இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தோசை கல்லில் Fish எப்படி பொரிக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வீட்டு masala, Kashmiri chilli powder, ginger garlic paste, cornflour மாவு, சால்ட், Fish.
நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கணும். பவுலில் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம வீட்டு மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு தேவையான அளவு, சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கார்லிக் பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதில் உங்களுக்கு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் லாஸ்ட்டாக வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே சேர்கிற மாதிரி. இப்போ நம்ம Fish எடுத்து மீன் மேலே நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷில் எல்லா சைடும் போடுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் வந்து ஃபிஷ்ஷை வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் கிட்ட நீங்கள் ஊற வச்சிடணும். ஸோ இப்போ வந்து ஒரு தோசைக்கல்ல வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் Fish எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு எல்லாமே ஒரு அஞ்சு ஃபிஷ்ஷுக்குரிய அளவு தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபிஷ்ஷு நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.